அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே என் கைச்சம் தீர்க்கவா, அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. இச்சை கொண்டேன் உந்தன் மேலே ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ணன் பரந்தாமன் மகிழும் செல்வா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியால் அகமகிழும் பாலகனேவா, எருமேலி வீற்றிருக்கும் இறைவனே வா, தர்ம ஞான சாஸ்தாவே தயவுடனேவா, தர்ம ஞான சாஸ்தாவே தயவுடனேவா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. தேவர்களும் உனை பணிய காந்தமலையிலே நீ ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. தேவர்களும் உனை பணிய காந்தமலையிலே நீ ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. காவலனே கண்ணே காண்போமே ஜோதிதனே, நவார உடையழைத்தோம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் 12 கையன் சோதரா, இச்சை கொண்டேன் உந்தன் மேலே ஈஸ்வரன் மைந்தாம். பச்சை வண்ணன் பரந்தாமன் மகிழும் செல்வாம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. சர்வமங்களதாயகனே சரணமையப்பா, சர்வாபீஷ்டவரப்பிரதாயகனே சரணமையப்பா.